மார்கழி கனவு முப்பது நாள் முப்பது பாடல். இதுல இன்னைக்கு இருபத்தி மூணாவது பாட்டு. மாரி மலை முழஞ்சில். மாரி மலை முழஞ்சில் மன்னிக் கிடந்துறங்கும் சீரிய சிங்கம் அறிவுற்று தீ விழித்து வேரி மயிர் பொங்க எப்பாடும் போர்ந்துதறி மூறி நிமிர்ந்து முழங்கப் புறப்பட்டு போதருமா போலே நீ பூவை பூவண்ணா உன் கோவில் நின்று இங்கனே போந்தருளி கோப்புடைய சீரிய சிங்காசனத்திருந்து யாம் வந்த காரியம் ஆராய்ந்து அருளேலோரெம்பாவாய். பெரிய மலை குகைக்குள்ள இருக்கிற சிங்கம் மழை காலத்துல நெருப்பு பொறி பறக்கிற அதோட கண்ணோட பிடரி மூடி சிலிர்த்து பெரிய கர்ஜனை செஞ்சு நிமிர்ந்து நடந்து வர மாதிரி கார்மேக வண்ணனான கண்ணா நீயும் எழுந்து வெளியே நடந்து வா. அழகான வேலைப்பாடெல்லாம் செஞ்ச சிம்மாசனத்துல உக்காந்து எங்களுக்கு என்ன கோரிக்கையெல்லாம் இருக்கு அப்படின்னு அதை கேட்டு அது நியாயம்னு நீ நினைச்சா அதை எங்களுக்கு நிறைவேத்தி கொடுன்னு கோதையும் அவளோட சிநேகிதிகளும் கண்ணனை எழுப்புறாங்க. இனி நாளைக்கு இன்னொரு பாட்டோட வந்து நான் உங்களை சந்திக்கிறேன்.